கீரநல்லூர் ஊராட்சியில் ஆர்ஆர்எச் திட்டத்தின் மூலமாக ஆதிதிராவிடர் வகுப்பை சேர்ந்த இருபத்தேழு நபர்களுக்கு ஊரக வீடுகள் பழுது நீக்கும் திட்டத்தின் கீழ் ஒரு நபருக்கு அறுபதாயிரம் மதிப்பீட்டில் இருபத்தேழு நபர்களுக்கும் மற்றும் கேவிடி கலைஞர் வீடு கட்டும் திட்டத்தின் மூலமாக பதிமூன்று நபர்களுக்கு ஒரு நபருக்கு மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் வீதமாக பதிமூன்று நபர்களுக்கு என நாற்பது நபர்களுக்கு ஆணை வழங்கப்பட்டதற்கு பலர் பாராட்டு. காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புதூர் ஒன்றியம் கீரநல்லூர் ஊராட்சியில் ஆர்ஆர்எச் திட்டத்தின் மூலமாக கீரநல்லூர் ஆதிதிராவிடர் வகுப்பை சேர்ந்த இருபத்தேழு நபர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான ஊரக வீடுகள் பழுது நீக்கும் திட்டத்தின் கீழ் ஒரு நபருக்கு ரூபாய் அறுபதாயிரம் மதிப்பீட்டிலும் மற்றும் இருபத்தேழு நபர்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் கேவிடி கலைஞர் வீடு கட்டும் திட்டத்தின் மூலமாக பதிமூன்று நபர்களுக்கு ஒரு நபர்களுக்கு மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் வீதமாக பதிமூன்று நபர்களுக்கும் ஆணை வழங்கப்பட்டது. ஆக மொத்தம் நாற்பது நபர்களுக்கு குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனத்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் உத்தரவின் பேரில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைசெல்வி மோகன் அவர்கள் மேற்பார்வையில் மற்றும் திருப்பெரும்புதூர் ஒன்றிய பெருந்தலைவர் எஸ் சி கருணாநிதி மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் பாலாஜி ஆகியோர் ஒத்துழைப்போடும் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஒன்றிய பெருந்தலைவர் எஸ் சி கருணாநிதி அவர்கள் மற்றும் கீரநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் கே என் அன்பரசன் ஆகியோர் முன்னிலையில் நாற்பது நபர்களுக்கும் ஆணை வழங்கப்பட்டது. மேலும் தொடர் மக்கள் பணியாற்றி வரும் கீரநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் கே என் அன்பரசன் அவர்களுக்கு பல தரப்பினர் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துள்ளனர்.